ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஜவ்வரிசியை வச்சு ஈஸியான முறையில் ஒரு வத்தல் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இது நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். தண்ணியில் ஊற வச்சாச்சுங்க. நான் கரெக்டாக வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த ஜவ்வரிசிக்கு கொஞ்சம் ஒரு நூல் அளவு தான் ஜாஸ்தி இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டங்க. இப்போ மூடி வச்சிடலாம். கொள்ளுக்கீரை நல்லாவே வளர்ந்துருக்குங்க. நான் கொள்ளு போட்டு வளர்த்துருக்கேன். பாருங்க, ரெண்டு தொட்டியில் இருக்குது. இப்போ இது வத்த வத்தலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் ஒரு ஒரு கொத்து மட்டும் பறிச்சுட்டேங்க. கொஞ்சம் விட்டுட்டேன், அதை அடுத்த முறை செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு கொத்து மட்டும் வந்து இதுவரையிலும் கட் பண்ணிவிட்டு கிள்ளிக்கலாம். கிள்ளிட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். ஜவ்வரிசி வந்து நான் வந்து ஒரு கப்பு தானே போட்டேன். அது நல்லாவே ஊறி இருக்குது பாருங்கள். தண்ணி அளவாக வச்சதுனால இந்த அளவு வச்சேன், கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நல்லாவே வடிகட்டிடலாம். நல்லா வடிகட்டியாச்சுங்க. ஒரு வடியில் வந்து வடிகட்டியாச்சு. தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வடியிலேருந்து எடுத்து இதில் போட்டுக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை. வடிகட்டியாச்சு. அடுத்து ஒரு ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுங்க, ரெண்டு பல் பூண்டு போட்டுங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. இந்த கீரை எடுத்து இதில் போட்டுங்க. நல்லா அலசிட்டேன் நான் இந்த கீரையை. இதிலே வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சுங்க. ஓரளவுக்கு குறை குறைப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ அதை எடுத்து அப்படியே அதில் போட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே நல்லா வந்து கலந்துடலாம். சூப்பராக இயற்கையான ஒரு க்ரீன் கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. உப்பு காரம் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லாவே கலந்துருச்சு. இப்போது இந்த அப்படியே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இட்லி சட்லியில் தண்ணி வச்சுருங்க. தண்ணி நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ நான் இந்த இட்லி தட்டியில் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டேங்க. லைட்டாக வந்து அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. இப்போ இதில் வந்து அப்படியே எடுத்து அப்படியே பரவலாக வச்சிடலாம். கொஞ்சம் வந்து மெலிசாவே ஒரு டீஸ்பூனுக்கு மேலே வைக்காதீங்க, ஒரு டீஸ்பூன் அளவு வச்சா போதும். இட்லி சட்டியில் நம்ம வந்து மூணு தட்டு இருக்குது. இந்த மாதிரி மூணு தட்டுலேயும் வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பரவலாக வச்சுட்டா தான் நம்மளுக்கு வந்து மொத்தையாக இல்லாமல் ஷேப்பாக இருக்கும். இன்னும் கூட நம்ம வந்து விரல் வச்சு கூட கையை வச்சு கூட நம்ம வந்து நல்லா பரப்பி விட்டுடலாம். இப்படி எவ்வளோ சப்பையாக வந்து பரப்பி விட்றோமோ நம்மளுக்கு ஒல்லியாக கிடைக்கும், இல்லை கனமாக இல்லாமல். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. நான் மூணு தட்டுலேயும் வச்சுட்டேங்க. இன்னமும் ஒரு ஷிஃப்ட்டு வைக்கலாம், ரெண்டு ஷிஃப்ட்டு வரும் போல். மொதல் ஷிஃப்ட்டு வந்து நம்ம வந்து வேக வச்சிடலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. தண்ணி பாருங்கள் நல்லா காஞ்ச உடனே வச்சோம்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தட்டு மாறிடுச்சு. கரெக்டாக இட்லி வேகிற அதே டைம் தாங்க, ஒரு ஆறு நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம வந்து தட்டு போட்டு மூடிடலாம். அது வேகிறதுக்குள்ளே இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் இடி இடியாப்பம் செய்கிற தட்டு இருந்துச்சுன்னா அதுலேயுமே அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. அந்த தட்டு இறக்குனோடனே அது ஆறுறதுக்குள்ள நம்ம இதை வேக வச்சிடலாம். இதுலேயுமே அப்படியே வந்து நிறையவே கையிலேயே வந்து அள்ளி நிறையவே நல்லா பெருசு பெருசாக வந்து வச்சிடலாம். பெரிய வடகமாக வரும், சூப்பராக இருக்கும். ஒரே வத்தல், ஒரே ஆளுக்கு ஒரு ஒரு வத்தல் அப்படியே பெருசாக வச்சிடலாம். நம்ம எவ்வளோ பெருசாக தட்டுறோமோ அப்படியே வந்து சேர்ந்து ஒன்றா வரும். இருக்கிறத நாலுத்தையுமே வச்சிடலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரு டம்ளர் அளவு தான் போட்டோம். பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுக்கு கால் கிலோ வத்தல் கிட்ட வரும். ஜவ்வரிசி வத்தல் வந்து கடையில் ரொம்ப ரேட்டு ஜாஸ்திங்க. கிலோ இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். நம்ம வந்து ஜவ்வரிசி வாங்கி இந்த மாதிரி செய்துக்கலாம். பீட்ரூட் அரைச்சி ஊற்றி செஞ்சுக்கலாம். இங்கே எந்த வெஜிடபிள் பிடிக்குதோ அதை நம்ம பண்ணிக்கலாம். பாலக்கீரை அந்த மாதிரி கீரை வகைங்களையும் அதே மாதிரி. இது வந்து மைக்ரோ கிரீன் கீரைங்க. இப்போ இது வந்து எடுத்து அதில் தட்டில் அடிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா அடிக்கிடுவோம். உங்கள்கிட்ட தட்டு இல்லைன்னா நீங்கள் இட்லி தட்டுலேயே வந்து நீங்கள் இதே மாதிரி நீங்கள் செய்துக்கலாம்.
நாலு தட்டு கரெக்டாக பார்த்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து இறக்கி வச்சிடலாம். அடுத்து இந்த கம்பியை உள்ளே வச்சிடலாம். இதையே மூடி வச்சுருவோம். இதே மாதிரி அஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறினோடனே லைட்டாக வந்து இப்படி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நான் அப்படியே வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், வந்துருச்சு. அதுதான் லைட்டாக வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். வேறு எதுனா எண்ணெய் இப்போ போட்டிங்கன்னா கூட வந்து ஒரு எண்ணெய் கசடு வாசனை வரும். தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா வறுக்கும்போது நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. நான் மொத்தத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. கையோட வெயிலில் வச்சிடலாம். காலையிலே செய்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெயிலில் வச்சிடலாம். இதை ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து மணிக்குள்ளே முடிச்சிடுற மாதிரி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வந்து ஒரு நாள்லேயே நல்லாவே காஞ்சிரும். பாருங்கள், அழகாக வருது பாருங்கள். நான் இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். இது அப்படியே வெயிலில் வச்சிடலாம். இதுவும் நல்லா வந்துருச்சுங்க. ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு, இறக்கிடலாம். நல்லா ஆறட்டும். சுடுது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இதை வந்து எடுக்க வேண்டாங்க, அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு தட்டில் வச்சு வெயிலில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நல்லாவே வந்து வெயில் சுரியுன்னு அடிக்குது, பயங்கரமாக இருக்குது. சாயந்தரமே வந்து காஞ்சிரும் போல். காஞ்ச உடனே நான் வந்து பொரிச்சு காட்டுறேன். ஒரே நாளில் நல்லாவே காஞ்சிருச்சுங்க. நாளைக்கு வந்து பொரிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். நீங்கள் நைட்டு கொஞ்சம் ஃபேன் காற்றுல வச்சோம்னா போதும். சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்க. எல்லாத்தையும் அப்படியே திருப்பி வச்சிடலாம். சரி, நாளைக்கு பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லாவே சூப்பராக காஞ்சிருச்சு. மொட மொட மொடன்னு காஞ்சிருச்சுங்க நல்லா. அவ்வளோதான். இப்போ வறுத்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. எல்லாமே நேற்று மத்தியானம் போட்டேங்க. கரெக்டாக இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளவே காஞ்சிருச்சு. நல்லா வெயில் அடிச்சதுனால ஒரே நாளில் காஞ்சிருச்சு. பாதி ஃபேனில் காஞ்சுது, பாதி வெயிலில் காஞ்சுதுங்க. இப்போ வறுத்து பார்த்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சிடலாம். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி பொரிச்ச ஐட்டம் சாப்பிட வேண்டாம். நான் வந்து சாதாரணமாக இந்த மைக்ரோ கிரீன் கீரையை வந்து இப்படியும் வத்தலுக்கும் பயன்படுத்தலான்றது தான் நான் போட்டிருக்கேன். இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எண்ணெய் பலகாரமாக சாப்பிட்றாதீங்க. நான் ஒரு நூறு கிராம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து பொரித்து பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஜவ்வரிசி வத்தலை பொறுத்தவரைலாம் ரொம்ப ஹையில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு தீயை வந்து ஃபுல்லாக குறைச்சிடணும். குறைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொரிக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக உள்ளே வந்து வேகும். முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்படி பொரிஞ்சு வருது பார்ப்போம். ஐயோ, எவ்வளோ பெருசு வந்துருச்சு பார்த்தீங்களா? பெரிய கடாயில் வச்சதுனால தப்பிச்சாச்சு. அதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாதாங்க கரெக்டாக வந்து அது எல்லாமே பொரியும். இது வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு செய்கிறதுனால நம்மளுக்கு ஒரே நாளில் காஞ்சிருங்க இந்த வத்தல். எப்போ வேணாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கலர்லாம் எதுவுமே போடாமல் கருவேப்பிலை, இந்த பச்சை கலரில் வேணும்னா நீங்கள் கீரை வகைங்களை சேர்த்துக்கலாம், இல்லை காய்கறி சேர்த்துக்கலாம் கலருக்கு. இப்போ சின்ன வத்தல் காஞ்சிருக்கா பார்ப்போம். ரெண்டும் ஒரே சமையலில் போட்டது தான். இதுவுமே வந்து நம்ம இட்லி கிண்ணத்தில் ஊற்றி வச்சோம் இல்லைங்களா? உங்களுக்கு எது வந்து பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குதோ அதுவே அந்த மாடல்லையே செஞ்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு மூணு வைக்கலாம். இது வந்து ஒரு வத்தல் வச்சா போதும். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. அவ்வளோதான் அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையுமே பொரிக்கலை, ஒன்று மட்டும் உங்களுக்கு பொரித்து காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே மொறு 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 மொறுன்னு இருக்குது பாருங்கள். நொறுங்குது அப்படியே. கண்டிப்பாக இந்த வீ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தானது இது. அவங்க வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அப்புறம் ஜவ்வரிசி வந்து ஆள்வள்ளி கிழங்குல தாங்க நம்மளுக்கு வந்து செஞ்சு வருது. ஆள்வள்ளி கிழங்குல எவ்வளோ சத்து இருக்கோ அதே சத்து ஜவ்வரிசிலையும் இருக்குது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.